தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட முயன்ற sowmiyaanbumani உள்ளிட்ட 297 பேர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து பாமக மகளிர் சங்கம் சார்பில் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் sowmiyaanbumani தலைமையில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. தடையை மீறி போராட்டம் நடத்த வந்த பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்த sowmiyaanbumani காரை விட்டு இறங்கியவுடன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். பின்னர் போலீஸ் வேனில் ஏற்றப்பட்டார். இதனால் போராட்டத்திற்கு வந்திருந்த பாமகவினர் திமுக அரசுக்கு எதிராகவும் போலீசாருக்கு எதிராகவும் கோஷம் எழுப்பினர். இந்த நிலையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற sowmiyaanbumani உள்ளிட்ட 297 பேர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனுமதியின்றி கூடுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் நுங்கம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.